Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் மு க ஸ்டாலின் அவர்கள் சபாநாயகர் அப்பாவு கிட்ட சொல்றாரு, ஊர்ந்து போகிறது என்ற வார்த்தையை நீக்கிவிட்டு தவழ்ந்து போறதுன்னு மாத்திக்கங்க, இது ஒண்ணு அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவர் கலாய்ச்சிட்டாமா. யோ, அவர் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு மக்களினுடைய பிரச்சனையை துணிவோடு எதிர்த்து சட்டசபையில உங்களை கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு துப்பு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல, பக்கு இல்லனாக்கா பொத்திக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு தவழ்ந்து போனாரு கூவத்தூர்ல. யோ, அவரு தவழ்ந்து போறாரு, உருண்டு போறாரு, பிறண்டு போறாரு, அது அவங்க கட்சிக்காரங்க பிரச்சனை, அவங்க கட்சிக்காரங்க விஷயம். அவர் எப்படி போனா என்ன, அவர் மக்கள் பிரச்சனையை சட்டசபையில கேட்கிறாரா இல்லையா, அதற்கு உனக்கு பதில் சொல்ல துப்பு இல்லனாக்க நீ தவழ்ந்து போறாரு, உருண்டு போறாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி கதை கட்டிக்கிட்டு இருப்பீங்க? சரி, அவர் தவழ்ந்து போனவராகவே இருக்கட்டும். அப்படி தவழ்ந்து போனவருடைய கேள்வியை கூட அவர் கேட்டு எழுந்து பேசுவதை கூட எதற்காக சட்டப்பேரவையில நேரலையிலிருந்து துண்டிக்கிறீங்க? எதற்காக அவர் பேசுவதை, அவர் கேள்வி கேட்பதை நேரலையில ஒளிபரப்ப மாட்டேங்கிறீங்க? அவ்வளவு பயமா உங்களுக்கு? இப்படி அவர் எழுந்து பேசும் போதெல்லாம் நேரலையை கட் பண்ணிட்டு ஓடுற பின்னங்கால் பிடரியில் அடித்து ஓடக்கூடிய உங்களை போன்ற தொடை நடிகைகள் பயல்கள் கூடலாம் இன்றைக்கு அரசியல் செய்யக்கூடிய தேவை இன்றைக்கு அதிமுகவுக்கு வந்திருக்கு. இது மிகப்பெரிய அவமானம். இத்தகைய தொடை நடிகைகளுடனெல்லாம் அரசியல் செய்ய வேண்டியது இந்த அதிமுகவுக்கு இந்த காலம் தந்த இழுக்கு. இது மாபெரும் அவமானம் அதிமுகவுக்கு. எவ்வளவு பெரிய பிரதமர்கள் கண்கள் எல்லாம் விரலை விட்டு ஆட்டிய இயக்கம், எத்தனை முதல்வர்களின் கண்கள் எல்லாம் விரலை விட்டு ஆட்டிய இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட இந்த பேர் இயக்கம் ஸ்டாலின் போன்ற தொடை நடிகைகளுடனெல்லாம் அரசியல் செய்ய வேண்டிய அவல நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது என்றால் இது மிகையாகாது. அப்போ மக்கள் பிரச்சனையை கேள்வி ஒருத்தர் எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாருன்னா அதற்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு அவர் தவழ்ந்து போனாரு, உருண்டு போறாருன்னா இதெல்லாம் என்னையா பேச்சு இது? உங்களுக்கு அப்பனா மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு அக்கறை கிடையாது. மக்கள் நல திட்டங்கள்ல இருக்கக்கூடிய குறைபாடுகள் அவர் கேட்டாருனாக்கா அதில் சொல் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு தெம்பு கிடையாது, தானி கிடையாது. அதை விட்டுட்டு இந்த அவதூறையை எத்தனை நாளைக்கு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க? தமிழ்நாடு மக்கள் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்க, நீங்க சட்டப்பேரவையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மெரினா பீச்ல குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்க அந்த விக்னேஷ் என்றவனை அடிச்சு லாக்அப் டெத்ல கொன்னு இருப்பாங்க. ஆனா அதை நீங்க என்ன வந்து சட்டப்பேரவையில என்ன பொய் சொன்னீங்க? இது வந்து இயற்கையான மரணம் தான் அப்படின்னு நீங்களா பொய் சொல்லிட்டு அப்படியே அடுத்த நாள் இது லாக்அப் டெத் தான் நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம், கேவலம். சட்டப்பேரவையில இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் முன்னாடியே நீங்க பொய் சொல்லிருக்கீங்க. அப்ப இதையெல்லாம் எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்க கூடாதா? அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேங்கைவயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்படுகிறது. நீங்க சட்டப்பேரவையில ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? இந்த ஸ்டாலின் அரசு என்ன சொல்லுது? பகிரங்கமாக மலம் கலந்த குடிநீரை குடித்தவர்கள் இன்று மருத்துவமனையில இருக்கிறாங்க, நாங்க உரிய விசாரணை நடத்தணும்னு சட்டப்பேரவையில் சொன்னார்ல. ஆனா இப்ப என்ன பண்ணாங்க? மலமே கலக்கல தண்ணீர்ல அப்படின்னு டாபிக்க மாத்துறீங்களா இல்லையா? அப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொய் பேசினாரா? சட்டசபையில பொய் சொன்னாரா? அப்ப மலம் கலந்தவர்கள் அந்த பட்டியலினத்தவர்களே சொல்லிட்டு அவர்கள் மீதே வழக்கை நீங்க பதிவு பண்ணீங்களே, இதெல்லாம் என்ன மாதிரியான நாடகம்? இதெல்லாம் எதிர்க்கட்சிகள் எழுந்து கேள்வி கேட்க கூடாதா? அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல்வீர் சிங் என்ற ஒரு காவல்துறை அதிகாரி அங்க கைதிகளுடைய பல்ல கொரடாவை வச்சு ஜல்லிக்கல்லால தட்டி புடுங்கினானே, அப்ப அவர் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? இதெல்லாம் எதிர்க்கட்சி எழுந்து கேள்வி கேட்டா உடனே தவழ்ந்து போறாரு, ஊர்ந்து போறாருன்னு நீங்க சொல்லுவீங்கனாக்க இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல் இது? மரக்காணத்துல கள்ளசாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட இருபது பேருக்கிட்ட அங்க செத்து போனானுங்க.
அதை பத்தி கேள்வி கேட்க கூடாதா? அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கள்ள மரக்காணத்துல செத்த அடுத்த வருஷமே கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் செத்து போனாங்க கள்ள சாராயம் குடிச்சு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசினுடைய தோல்வியை எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து கேள்வி கேட்பார்தாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்லி தாங்க ஆகணும். அண்ணா நகர்ல சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த பெத்தவங்களே தாக்கி அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டி அந்த சிறுமியினுடைய வாக்குமூலத்தை வெளியில கசிய விட்டு நீதிமன்றம் காரி துப்பி நீங்க போங்கடா, உங்களை மேல நம்பிக்கை இல்ல, இந்த தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்ல, நாங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறோம்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதே இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அப்ப இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்பாரு தான். அப்படியே அண்ணா பல்கலைக்கழகம் வாங்க, மா சுப்பிரமணியத்துக்கு நுற்ற நண்பனான நெருங்கிய நண்பனான ஞானசேகரன் அவர்கள் பாலியல் வன்கொடுமை வழக்குல சிக்கினார்ல, அவனை காலையிலேயே அவன் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் உடனே விடுதலை பண்ணி விஷயம் பெருசானதுக்கு அப்புறம் தானே மீண்டும் அவரை கைது பண்ணீங்க. அப்ப அதன் பின்னாடி இருந்த அந்த சார் யாரு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் கேட்பார் தான். அதுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் நீங்க இவர் தவழ்ந்து வந்தாரு, ஊர்ந்து வந்தாரு அப்படின்னு நீங்க திசை திருப்புறீங்கன்னா இதையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அது மட்டுமா, மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீங்களே, அதை ஒரு சக விவசாயியாக இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாரு. அதை இன்றும் கேட்பார், என்றையும் கேட்பார். அப்ப விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் போட்ட ஒரு கையாலாகாத அரசு தான் உங்கள் அரசு. அப்ப உங்கள் அரசை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்பார் தான். அதுக்கு நீங்க சட்டமன்றத்தில் பதில் சொல்லணும் தான். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்வதை விட்டுவிட்டு நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவழ்ந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சட்டசபையில இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு மக்கள் பிரச்சனை பற்றி பேசுவதற்கு அப்படி என்ன பயம்? எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து அப்படி என்ன பயம்? அவ்வளவு பெரிய தொடைநடிய அங்கியாக நீங்கள் இருந்தால் எதற்கு உங்களுக்கு முதலமைச்சர் பதவி? அப்ப அவர் ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்டார்னா அதுக்கு ஆக்கப்பூர்வமான பதில் சொல்வதுதான் அறிவாளிகளின் தனம். ஆனா அவர் கேட்கிற கேள்வி வேற, ஆனா நீங்க சொல்ற பதில் வேற. இன்னைக்கு வரைக்கும் அவர் தவழ்ந்து வந்தாரு தவழ்ந்து வந்தாருன்னு சொன்னீங்கன்னாக்க என்னையா என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்க? அப்ப மக்களுக்காக நீங்க சட்டசபை கூட்டல, எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து போனாருன்றத விவாதிக்கிறதுக்காக நீ சட்டசபையை கூட்டுறியா? அப்ப இதுதான் உங்களுடைய அரசியலா? இந்த கேவலமான புழுத்து போன எச்சை அரசியலை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கார்கள். விரைவில் உங்களை அடித்து ஓட ஓட விரட்டும் காலம் ரொம்ப வெகு தொலைவில் இல்ல, அந்த காலம் விரைவில் வரும். மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தொடைநடிகை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெம்பும் திராணியும் துப்பும் வக்கும் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை முழுமையாக நேரலையை துண்டிக்காமல் நீங்க காட்டுங்க பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நேர்மையாக மனசை தொட்டு ஆதாரப்பூர்வமாக நீங்க பேசுங்க பார்க்க சட்டசபையில. அப்ப அதையெல்லாம் பேசுவதற்கு துளி கூட துப்பு கிடையாது. அவ்வளவு ஏன் ஒரு சாதாரண யூடியூபர் இர்ஃபான் மேல உங்களால நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதா? நீங்க வேணா, நீங்க சரியான ஆளா இருந்தா, நீங்க முதல்வராக இருந்தா எங்க தலைவன் இர்ஃபான் மேல கை வச்சு பாரியா, எங்க தலைவன் இர்ஃபான் மேல நீங்க வேணா வழக்கு போட்டு பாரியா. இந்த மு க ஸ்டாலினுக்கு அரசுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால், இந்த மு க ஸ்டாலின் அரசின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறைக்கு தெம்பும் திராணியும் இருந்தா, இவ்வளவு தவறுகள் பண்ணானே, தன்னுடைய குழந்தையினுடைய பாலினத்தை வெளியே சொன்னானே, அவனுடைய குழந்தையினுடைய தொப்புள் கொடி அவனே கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டு ஆபரேஷன் தியேட்டர்ல போய் கட் பண்ணானே, அந்த இர்ஃபான் மீது உங்களால் வழக்கு போட முடியுமா?
நீ உங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா அந்த இர்ஃபான் மீது நீங்கள் வழக்கு போட்டு பாருங்க. என் தலைவன் இர்ஃபான் மேல நீங்க வழக்கு போட்டு பாருங்க, அவ்வளவுதான். உதய அண்ணாவும் கனிமொழி அக்காவும் மு க ஸ்டாலின் அவர்களை நடு ரோட்டுல துரத்தி துரத்தி அடிப்பாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ ஒரு சாதாரண யூடியூபரை கூட கைது பண்ண துப்பில்லாத தொடை நடுங்கி திமுக அரசு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீங்க தவழ்ந்து வந்தீங்கன்னு சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கு? இப்படிப்பட்ட தொடை நடிகைகளோடு எல்லாம் அரசியல் செய்ய வேண்டிய கேவலம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய தலைவர்களோடெல்லாம் அரசியல் செய்த இயக்கம் இப்படிப்பட்ட தொடை நடிகைகளோடு அரசியல் செய்ய வேண்டிய தேவை காலத்தின் இழுக்கு. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவில் உங்கள் ஆட்சி குப்பையில் தூக்கி எறியப்படும். நன்றி.